ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இந்த ஜனவரி மாதம் நான் காய்கறியெல்லாம் தீர்ந்து போயிருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நான் காய்கறி கடை வரையும் நான் போயிட்டு வந்திருந்தேன். நான் என்னென்ன காய்கறியெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ முழுசாக வந்து பாருங்கள். ஸோ அதே போல் இந்த பொங்கலுக்கு வந்து இந்த பரிசு தொகுப்பு கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து ரேஷன் கடையில் போயிட்டு நான் கேட்டுட்டு வந்திருந்தேன், ஏதாவது கூப்பன் தரீங்களான்னு சொல்லிட்டு. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரலன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மேபி மற்ற ஏரியாலலாம் வந்து வந்திருக்கான்றது எனக்கு தெரியல. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்போயுமே ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துடுவாங்க கூப்பன்ஸ் எல்லாம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காய்கறி மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்கள் ஏரியாலலாம் இந்த கூப்பன் வந்து பொங்கலுக்கு கொடுத்தாங்களா என்னன்றது வந்து தெரிஞ்சால் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் காய்கறி ஐட்டம்ஸில் இந்த மொச்சக்காய், அதுக்கப்புறம் இந்த பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் அவரைக்காய், இந்த பச்சை மிளகாய், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கவரில் போட்டுக்க மறந்துட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்த்து பையில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குல்ல, அதை உட்காந்து பிரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. அதை தான் நீங்கள் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை வந்து நான் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் உட்காந்து எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால் மோஸ்ட்லி வந்து தனித்தனியாக கவரில் போட்டு வாங்கிக்கிறது நல்லது. அதுவே பார்த்தீங்கன்னா கவர் அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்து கவர் கொண்டு போயிட்டு அந்த கவரில் தனித்தனியாக நம்ம போட்டு அப்படியே நம்ம வந்து கொண்டு வந்துக்கிட்டால் கூட நமக்கு வந்து ஈஸியாக நம்ம அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லைனா உட்காந்து பிரிக்கிறதுக்குள்ளே அதுக்கு வேறு டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய் ரேஞ்சில் ரெண்டு கிலோ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் முப்பத்தாறு ரூபாய்க்கு. ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இது அஞ்சு கிலோ வந்து நூறுரூபான்னு போட்டிருந்தாங்க. நான் ரெண்டரை கிலோ எடுத்திருக்கேன் ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ இந்த பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா. ஸோ இது உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேஞ்சில் நான் இந்த மாதிரியான உருளைக்கிழங்கு நான் இப்போல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக வந்து இருக்கும், மாவு மாவாக இருக்காது. ஸோ இன்னொரு உருளைக்கிழங்கு கம்மியாக இருக்குது இதை விட ரேட்டு, அது வந்து வாங்காதுன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இந்த உருளைக்கிழங்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ஒரு கிலோ இது நாற்பது ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு கால் கிலோ பதினஞ்சு ரூபாயில் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்தது, நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீட்டில் ஆல்ரெடி ஒன்று ரெண்டு இருக்குது, அதனால் நான் அதை நான் கம்மியாக தான் எடுத்தேன். அது பத்தாதுன்னு இந்த மாதிரி கவரில் சீக்கிரமாக கெட்டு போகிற ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த கவர் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். ஸோ இது வந்து பத்து ரூபா, இது வந்து கால் கிலோ பதினஞ்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கவரில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் சீக்கிரமாக சமைச்சிட்டா நமக்கு நல்லது, இல்லைன்னா கெட்டு போயிடும். இதுவுமே பத்து ரூபா ஐட்டம் தான். இது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து ஒரு முந்நூறு கிராம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைனா இரநூறு கிராம் இருந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சௌச்சௌ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் சேர்த்து அரை கிலோ இருந்தது, இருபது ரூபா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பட்டாணி இருக்குது இல்லையா, அது ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ரூபாய்க்கு கிடச்சிது. எவ்வளோ குவான்டிட்டின்னு மறந்துட்டேன். ஸோ இது வந்து புடலங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீஸ் எட்டு ரூபாய்க்கு விழுந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொச்சக்காய். ஸோ மொச்சக்காவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து வச்சுருந்தாங்க, அதனால் நான் அதையுமே வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா. ஸோ இது வந்து கால் கிலோ இருபதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் தான் இதுவுமே கால் கிலோ இருந்திருக்கும். ஸோ கொஞ்சம் மேலே இருந்ததுனால இருபத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. ஸோ பூசணிக்காவும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த வாட்டி. இது ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. ஸோ இந்த பச்சை வாழைப்பழம் வந்து கிடச்சிது இந்த வாட்டி. இது வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் கிட்ட இருந்தது, அதுக்கு மேலே தான் இருந்தது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ பச்சை வாழைப்பழம் வந்து பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது. ஸோ அதனால் நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு சில காய்கறி ஐட்டம்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பட் இந்த கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்குது. உடனே சமைக்கணும். சமைச்சா கூட அது எப்படி தேருமா தேராதான்னு தெரியல. கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து இதை பார்த்தாங்கன்னா கத்த தான் செய்வாங்க, எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. ஸோ கேரட் வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்பட்ட கேரட்லாம் இருக்குது. ஸோ பத்து ரூபாய்க்கு இந்த கவரில் போட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம வாங்க வேண்டிய அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வாங்கலைன்னா யாரும் வாங்காமல் விட்டால் கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகும். எப்படியும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்கோம் இல்லையா, அது எதுக்கு வேஸ்ட் ஆக்குவான்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. அப்படி அவங்க கொடுக்க மறந்தால் கூட நம்ம கேட்டால் கொடுத்துடுவாங்க.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.